ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குழந்தைகள் கழிவறை துடைக்கும் நிலைக்கு தமிழ்நாடு பள்ளி போனதா என்று அண்ணாமலை சொல்கிறாங்க. இது சட்டப்படி குற்றம் அப்படின்னு. புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாட்டில் பள்ளிகள் என்ன நிலைக்கு போச்சு, ஒரு அதிர்ச்சி வீடியோ வெளியானதுனால பள்ளி கல்வித்துறையின் பின்னணி படம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இது அரசியல் கேள்வி இல்லை, இது குழந்தைகளின் அடிப்படை உரிமையான கேள்வி. நமனசமுத்திரம் குடியிருப்பு தேக்காட்டூர் ஊராட்சி அங்குள்ள அரசு தொடக்கப்பள்ளி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கும் குழந்தைகள் காலையில் புத்தகம் கையில் இருந்திருக்கணும். ஆனால் இங்கு வாளியுடன் குழந்தைகள் வந்து இருந்திருக்கு. அந்த வீடியோ பார்ப்போரை கண்களை எரிச்சலாகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தலைமை ஆசிரியர் கலா கடந்த பதினெட்டு வருஷமாக அந்த பள்ளியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவரோட பதில், நான் சொல்லலை, செய்ய சொல்லலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவங்க தானே சுத்தம் பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சமூக வலைதளங்களில் அப்படியா பத்து வயசு பசங்க நாமே துடைப்போம் சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது சட்டப்படி சைல்டு லேபர் ஆக்ட் படி இது குற்றம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பதினாலு வயது குறைந்தவர்களிடம் எந்த விதமான பணியும் வாங்கக்கூடாது. தூய்மை பணிகள் குறிப்பாக கழிவறை சுத்தம் செய்தல் வந்து வாங்கவே கூடாது, இது சட்ட விரோதம் அப்படிங்கிறதையும் இருக்குது. இந்த சம்பவத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை சராமாரியாக சாடியிருக்காங்க. இப்போது கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு இது தெரியாதா, தெரியலையா, தெரியாமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்காங்க. இது சட்டப்படி குற்றம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இன்னும் ரசிகர் மன்ற மனப்பான்மையில தான் இருக்கிறாங்க. நான்கு ஆண்டுகளாக அவங்க செஞ்சது முதல்வருடன் விளம்பர வீடியோக்கள் தான். தமிழகத்தில் உள்ள பள்ளிகள் சில இடங்களில் கூட நிழலின்றி உள்ளன. குடிநீர் இல்லை, கழிப்பறை வசதி இல்லை. இப்போ நம் அப்படிங்கிறத அண்ணாமலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.